ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைங்களாகிய உங்களுடைய எண்ணத்திலும் கனவிலும் கூட இல்லாத எந்த ஒரு விஷயம் இப்பொழுது நடைமுறையில் ஆகி உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாங்கள் பகவானிடம் ராஜயோகம் கற்றுக்கொண்டு உலகத்தின் அதிபதி ஆகிவிடுவோம், ராஜ்யத்திற்காக படிப்பை படிப்போம் என்பது உங்களுடைய எண்ணத்திலும் கனவிலும் கூட இருக்கவில்லை. சர்வசக்திவான் தந்தையிடமிருந்து பலம் பெற்று நாங்கள் சத்யுகத்தின் சுயராஜ்ய அதிகாரி ஆகிறோம் என்ற எல்லை கடந்த குஷி இப்பொழுது உங்களுக்கு இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதில் சக்தி இருக்கும் எதில் சக்தி இல்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பெண் குழந்தைங்க பயிற்சி செய்விப்பதற்காக கதியில் அமர்றாங்கங்கிறாங்க பாபா. அப்போ உண்மையில் யார் ஆத்ம உணர்வுடையவர்களாக இரு இருக்கிறாங்களோ, தந்தையின் நினைவில் அமர்றாங்களோ அவங்க தான் கதியில் அமரணும்னு சொல்கிறாங்க பாபா. நினைவில் அமரவில்லை என்றால் அவரை ஆசிரியர்லாம் சொல்ல முடியாது. நினைவில் சக்தி இருக்கும், ஞானத்தில் சக்தி இல்லை. இதற்கு நினைவின் பலம் என்று சொல்லப்படுது. யோக பலம் என்பது சந்நியாசிகளின் வார்த்தையாக இருக்குது. தந்தை கடினமான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்துவதில்லைன்னு பாபா சொல்கிறாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கு இங்கு அதிக மகிமை செய்திருக்கிறார்கள் என பாபா யாரை குறிப்பிடுகின்றார்? பாபா சொல்கிறாங்க, காந்திக்கு கூட எவ்வளோ மகிமை செய்கிறாங்க, ஏதோ அவர் ராமராஜ்யம் ஸ்தாபனை செய்துவிட்டு போயிருக்கிறார் என்பது மாதிரி. ஆனால் சிவபகவானே சொல்கிறாரு, ஆதி சனாதனா ராஜா ராணியின் விதிமுறை இருந்தது. அந்த ஈஸ்வரிய பழக்க வழக்கத்தை கூட காந்தி உடைத்து விட்டார்னு பாபா சொல்கிறாங்க. தந்தை ராஜயோகத்தை கற்பித்து ராஜா ராணியாக ஆக்கியிருந்தார். ஆனால் காந்தி என்ன சொன்னார்னா, எங்களுக்கு ராஜாவின் ஆட்சி வேண்டாம், பிரஜைகளின் பிரஜைகள் மீது பிரஜைகள் ராஜ்யம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இப்பொழுது அதனுடைய நிலைமை என்ன ஆயிட்டுன்னு பாபா கேட்குறாங்க. துக்கமே துக்கமாக தான் இருக்குது, சண்டையிட்டு கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு பாபா காந்திக்கு தான் இங்கே அதிக மகிமை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இரண்டு ராஜ்யங்களை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய நீங்கள் ஸ்ரீமத் படி ராஜ்யத்தை பெறுறீங்க. எந்த அளவு உங்களிடம் பலம் இருக்கும் என்றால் அங்கு படைகள் ஆகியவை இருக்காது, பயப்பட வேண்டிய எந்த விஷயமும் கிடையாதுங்கிறாங்க பாபா. இந்த லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யம் இருக்கும் பொழுது அத்வைத ராஜ்யமாக இருந்தது. கைத்தட்ட வேண்டிய வகையில் இரண்டு என்று இருக்கவே இல்லை. அதற்கு அத்வைத ராஜ்யம் என்றே கூறப்பட்டது. குழந்தைங்களாகிய உங்களை தந்தை தேவதையாக ஆக்குறாரு. பிறகு துவைதம் இரண்டும் பிரியும் போது ராவணன் மூலமாக மூன்றாவதாக அசுரர் ஆகிவிடுறீங்க அப்படின்னு பாபா அத்வைதம் துவைதம்னு ரெண்டு ராஜ்யம் இருப்பதாக சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, நாம் எந்த பலத்தினால் உலகத்தின் மீது ஆட்சி புரிகிறோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களுக்கு உலகத்தின் ராஜ்யம் நினைவின் பலத்தினால் மட்டுமே கிடைக்குதுங்கிறாங்க பாபா. இப்பொழுது மீண்டும் கிடைத்து கொண்டு இருக்கிறது. நினைவின் பலத்தினால் மட்டுமே கல்பங்கல்பமாக கிடைத்து கொண்டிருக்கிறது. படிப்பில் கூட பலம் இருக்கிறது. எப்படி வழக்கறிஞர் ஆகிறார்கள் என்றால் பலன் இருக்குது இல்லையா? அது ஒரு பைசாவின் பலன். நீங்கள் யோக பலத்தினால் உலகத்தின் மீது ஆட்சி புரிகிறீங்க. சர்வசக்திவான் தந்தையிடமிருந்து பலம் கிடைக்குது. பாபா, நாங்கள் கல்பங்கல்பமாக உங்களிடமிருந்து சத்யுகத்தின் சுயராஜ்யத்தை பெறுகிறோம் மற்றும் இழக்கிறோம், மீண்டும் பெறுகிறோம் என்று நாம் சொல்கிறோங்கிறாங்க பாபா. உங்களுக்கு முழுமையான ஞானம் கிடைச்சிருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகாய ஆசிரியர் பற்றியும் அலௌகீக ஆசிரியர் பற்றியும் பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பகவான் நமக்கு ராஜயோகம் கற்பித்து நரனிலிருந்து நாராயணனாக, இழிந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலையினராக ஆக்குகிறாரு. நமக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த நிராகாரமான பகவான் கற்பிக்கிறார் என்பதை குழந்தைங்களாகிய நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. எவ்வளவு அளவற்ற குஷி இருக்கணும். நாம் ஸ்டூடெண்ட், அதாவது மாணவர்களாவோம் என்பது பள்ளிக்கூடத்தில் மாணவர்களின் புத்தியில் இருக்குது. அங்கோ சாதாரண ஆசிரியர் படிப்பிக்கிறாரு. ஆனால் இங்கோ உங்களுக்கு பகவான் கற்பிக்கிறாரு. படிப்பினால் இவ்வளவு உயர்ந்த பதவி கிடைக்குது என்று எண்ணும் பொழுது எவ்வளவு நன்றாக படிக்கணும்னு பாபா கேட்குறாங்க. பாடம் மிகவுமே சுலபமானதாக தான் இருக்குது. காலையில் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் படிக்க வேண்டும், அவ்வளவுதான் என பாபா இரண்டு ஆசிரியர்களை பற்றியும் சொல்லி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவை எல்லாமே பக்தியினுடைய குஷியாகும்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, அங்கோ சத்சங்கத்தில் யார் வேண்டுமானாலும் போய் அமர்றாங்க. நிறைய பேர் இருப்பதை பார்த்து எல்லோரும் உள்ளே நுழைந்து விடுறாங்க. நாம் கீதை, ராமாயணம் போன்றவற்றை எவ்வளோ குஷியுடன் போய் கேட்டுக்கொண்டிருந்தோம் என்பதை நீங்களும் இப்போ புரிஞ்சிருக்கிறீங்கிறாங்க பாபா. எதுவுமே புரியாமல் தான் இருந்தீங்க. அவை எல்லாமே பக்தியினுடைய குஷியாக இருக்குது. மிகவுமே குஷியில் நடனமாடி கொண்டு இருப்பாங்க. ஆனால் பிறகு கீழே இறங்கி கொண்டே வர்றாங்க. பலவிதமான ஹடயோகம் ஆகியவை செய்கிறாங்க. ஆரோக்கியத்திற்காகவே எல்லாம் செய்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் யாராக ஆவதற்கு படித்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு ஏன் புத்தியில் வருவதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உலகத்தில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு பணம் தங்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்துட்டு போகிறாங்க. அங்கோ நாங்கள் தங்க மாளிகை கட்டுவோம் என்பதை இப்பொழுது குழந்தைங்களாகிய நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க.
சட்டவியல் ஆகியவை படிக்கிறாங்க என்றால் நாங்கள் கூட தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று பின் இது செய்வோம், வீடு கட்டுவோம் என்று உள்ளுக்குள் இருக்கும் இல்லையா? நாம் சொர்க்கத்தின் இளவரசர் இளவரசி ஆவதற்காக படித்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு ஏன் புத்தியில் வர்றதில்லை? எவ்வளோ குஷி இருக்கணும், ஆனால் வெளியில் சென்ற உடனேயே குஷி மறைந்துடுதுன்னு பாபா உலகாய படிப்பு படிக்கிறவர்களுக்கு கூட குஷி இருக்குது, இளவரசன் இளவரசி ஆகக்கூடிய படிப்பை படிக்கிறவங்களுக்கு குஷி இல்லைன்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஆரம்பத்தில் மைனர் குழந்தைகளுக்கு ஏற்பட்ட தொந்தரவுகள் பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிறிய சிறிய பெண் குழந்தைங்க அந்த ஞானத்தில் ஈடுபட்டு விடுறாங்க. ஆனால் உறவினர்கள் ஒன்றும் புரிந்து கொள்றதில்லை, மந்திரஜாலம்னு சொல்லிடுறாங்க, படிக்க விட மாட்டோம்னு என்பாங்க. இந்த நிலையில சிறியவர்களாக, அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கும் வரை தாய் தந்தையர் கூறியதை ஏற்க வேண்டியதாக இருக்கும். நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, நிறைய பூசல் ஏற்பட்டு விடுதுங்கிறாங்க பாபா. ஆரம்பத்தில் எவ்வளோ சச்சரவுகள்லாம் ஏற்பட்டது. பெண் குழந்தை நான் பதினெட்டு வயதினர் என சொல்லுவாங்க, ஆனால் அவங்களுடைய தந்தை பதினாறு வயது தான்னு சொல்லி சண்டை போட்டு கூட்டி போ அழைச்சிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இளைஞர், அதாவது மைனராக இருந் இளைஞர் இருக்கிறாங்கன்னா தந்தையின் கட்டளைப்படி தான் நடக்கணும். வாலிபர் மேஜர் என்றால் பின் எது விரும்பினாலும் செய்யலாம். சட்டம் கூட இருக்குது இல்லையா? நீங்கள் தந்தையிடம் வரும்பொழுது தங்களது லௌகீக தந்தையிடம் சம்மத கடிதம் வாங்கி கொண்டு வாங்க என்ற சட்டம் உள்ளதுன்னு பாபாவும் சொல்லியிருக்காரு. பிறகு மேனஸ், அதாவது ந நடத்தையை கூட பார்க்க வேண்டியதாக இருக்குங்கிறாங்க பாபா. நடத்தை சரியில்லை என்றால் திரும்பி போக வேண்டியதாக இருக்கும். விளையாட்டில் கூட அந்த மாதிரி இருக்குது. சரியாக விளையாடவில்லை என்றால் அவர்களை வெளியில போய்விடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. மதிப்பை இழக்குமாறு செய்றீங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாபா சின்ன குழந்தைங்கள்லாம் முதல்ல வர்றப்ப எந்த அளவுக்கு தொந்தரவுகள்லாம் இருந்ததுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதற்கு போர்க்களம்னு கூறப்படுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விளக்கின் மீது விட்டில் பூச்சிகள் வருது. ஒரு சில எரிந்து இறந்து விடும், ஒரு சில சுற்றி விட்டு போய்விடும். இங்கும் வர்றாங்க, ஒரு சிலரோ ஒரேடியாக சமர்ப்பணம் ஆகிவிடுறாங்க, ஒரு சிலர் கேட்டுவிட்டு பின் போய்விடுறாங்க. முன்பெல்லாமோ ரத்தத்தில் கூட பாபா நாங்கள் உங்களுடையவர் ஆவோம்னு எழுதி கொடுத்து சென்றாங்க. பிறகும் மாயை தோற்கடித்து விடுது. அந்தளவு மாயையின் யுத்தம் நடக்குது. இதற்கு தான் போர்க்களம்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எல்லோருமே நாங்கள் என்ன ஆவோம்னு கூறுவதாக பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில், நாரதருடைய உதாரணம் கூட இந்த நேரத்தினுடையதுங்கிறாங்க பாபா. எல்லோருமே நாங்கள் லக்ஷ்மி அல்லது நாராயணன் ஆகிவிடுவோம்னு சொல்கிறாங்க. தந்தை சொல்கிறாரு, நாம் தகுதியுடையவர்களாக இருக்கிறோமா என்று உங்களை நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மிடம் எந்த ஒரு விகாரமும் இல்லையே, ஒரு நாரத பக்தர்களோ எல்லோரும் ஆவாங்க இல்லையா அப்படின்னு பாபா நாரதரை உதாரணம் சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்படிப்பட்ட கற்களாக இருந்தோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களாகி நீங்கள் எல்லோருமே முதல்ல முரட்டு கற்களாக இருந்தீங்கங்கிறாங்க பாபா. இப்போ தந்தை பட்டை தீட்டி வைரமாக்கி கொண்டிருக்கிறார். பாபா வைர வியாபாரியாகவும் இருக்கிறார் இல்லையா? நாடக திட்டப்படி பாபா ரதம் கூட அனுபவம் நிறைந்தவருடையதை எடுத்திருக்கிறேன் அப்படின்னு பாபா நம்ம முதல்ல கற்களாக முரட்டு கற்களாக இருந்தோன்னு இப்போ பட்டை தீட்டிய வைரமாக ஆக்கிட்டு இருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாரை கிராமத்து சிறுவன் என கூறுவது தவறுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கிராமத்து பையன் என்ற பாடல் கூட இருக்குது. கிருஷ்ணர் கிராமத்து பையன்னு எவ்வாறு சொல்ல முடியும்? அவரோ சத்யுகத்தில் இருந்தார். அவரையோ ஊஞ்சல்களில் ஊஞ்சலாட்டுறாங்க, கிரீடம் அணிவிக்கிறாங்க. பிறகு ஏன் கிராமத்து சிறுவன்னு சொல்கிறாங்க? கிராமத்து சிறுவர்கள் கருமையானவர்கள். இப்பொழுது சுந்தர் அழகானவராக ஆக வந்திருக்கிறார் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கன்னியாக்கள் எது போன்ற யுக்தியை கையாள வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஞானத்தில் வரும் குமாரிகளோ எங்களுக்கு தந்தையின் சொத்தில் பங்கு உள்ளது என்று சொல்லலாம். ஏன் நாங்கள் அவற்றின் மூலம் பாரதத்தின் சேவையின் பொருட்டு சென்டர் திறக்கக்கூடாது? கன்னியாதானமும் கொடுக்க வேண்டியே உள்ளது. அந்த பங்கை எனக்கு கொடுங்க, நாங்கள் பின் சென்டர் திறப்போம்னு சொல்லலாங்கிறாங்க பாபா. நிறைய பேருக்கு நன்மை உண்டாகும். இது போன்ற யுக்தியை கன்னியாக்கள் கையாள வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் பரமாத்மாவை எந்த நிலையின் மூலம் வெளிப்படுத்த முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தையின் எந்த குணங்களை மகிமை பாடுகின்றீர்களோ அந்த சர்வ குணங்களின் அனுபவ மூர்த்தி ஆகணும். தந்தை ஆனந்த கடல் என்பதால் அந்த கடலின் அலைகளின் சதா அசைந்தாடிக்கொண்டே இருக்கணும். யார் உங்களுடைய தொடர்பில் வந்தாலும் அவர்களுக்கு ஆனந்தம், அன்பு, சுகம் என்ற அனைத்து குணங்களின் அனுபவத்தினை கொடுக்கணும். அப்படி அனைத்து குணங்களின் அனுபவ மூர்த்தியாக ஆகணும். அப்பொழுது உங்கள் மூலம் தந்தையின் முகம் வெளிப்படும். ஏன்னா மகான் ஆத்மாக்களாகிய நீங்கள்தான் பரமாத்மாவை தன்னுடைய அனுபவ மூர்த்தி நிலையின் மூலம் வெளிப்படுத்த முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நன்மையற்ற விஷயங்களிலிருந்தும் நன்மையானதை எடுக்க என்ன செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், காரணத்தை நிவாரணமாக மாற்றம் செய்து அசுபமான அதாவது நன்மையற்ற விஷயங்களிலிருந்தும் கூட சுபமானதை அதாவது நன்மையானதாக எடுக்கணும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த பர்சனாலிட்டியை நாம் தாரணை செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பிராமணர்களுடைய வாழ்க்கையில் வாழ்வின் உயிர் நாடி என்பது பவித்திரதா. ஆதி அனாதி ஸ்வரூபம் பவித்திரதா. எப்பொழுது நான் ஆதியிலும் அனாதியிலும் பவித்திரமாக இருந்த ஆத்மா என்பது நினைவுக்கு வந்துவிட்டதோ அதனுடைய அர்த்தம் பவித்திரதாவின் சக்தி நிறைந்த நிலைக்கு வருவதாகும். நினைவு ஸ்வரூபம் சக்தி ஸ்வரூபமான ஆத்மாக்கள் என்பவர்கள் உண்மையான பவித்திர சம்ஸ்காரத்தை உடையவர்கள். எனவே தனது உண்மையான சம்ஸ்காரங்களை வெளியே கொண்டு வந்து இந்த பவித்திரதாவின் பர்சனாலிட்டியை தாரணை செய்யணும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.